கமலஹாசனை இயக்கும் அட்லி கோடி ரூபாய் கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் பணிந்தது நெட் இணையதளம் இனி கட்டுப்பட்டு நடப்போம் எமர்ஜென்சி படத்திற்கு ரெட் சிக்னல் கமலஹாசனை இயக்கும் அட்லி தமிழில் பிஸியாக இருந்த இயக்குனர் அட்லி பாலிவுட் சென்று இயக்கினார் அட்லி இயக்கிய முதல் பாலிவுட் படமே ஆயிரம் கோடிக்கு மேல் வசூல் செய்தது இந்த நிலையில் அட்லி இயக்க உள்ள புதிய திரைப்படத்தில் கமல்ஹாசன் மற்றும் சல்மான் கான் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளதாகவும் இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தொடங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது கோடி ரூபாய் கொடுத்தாலும் நடிக்க மாட்டேன் நடிகர்களுக்கு சினிமாவையும் தாண்டி சமூக பொறுப்பும் இருக்க வேண்டும் சில முன்னணி நடிகர்களுக்கு அது இருப்பதில்லை பணம் கிடைத்தால் போதும் என எந்த விளம்பரத்திலும் நடிக்கின்றனர் இந்த நிலையில் பெரிய பான் மசாலா நிறுவனம் தங்கள் விளம்பரத்தில் நடிக்க நடிகர் மாதவனை அணுகியுள்ளது பல கோடி தருவதாகவும் கூறியுள்ளது அந்த நிறுவனம் ஆனால் எத்தனை கோடி கொடுத்தாலும் இது போன்ற விளம்பரத்தில் நடிக்க மாட்டேன் என மாதவன் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது பணிந்தது நெட்ஃபிளிக்ஸ் இனி கட்டுப்பட்டு நடப்போம் கந்தகார் விமான கடத்தலை மையமாக கொண்டு வெளியான ஐசி எயிட் ஒன் போர் என்ற வெப்சீரியஸ் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது தீவிரவாதிகள் கேரக்டர்களின் பெயர்கள் சங்கர் போலோ என குறிப்பிடப்பட்டிருந்தன இதற்கு ஒரு தரப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர் இதையடுத்து மத்திய அரசு சம்மன் அனுப்பியதன் பேரில் நெட்ஃபிளிக்ஸ் அதிகாரி நேரில் ஆஜராகினர் அப்போது இந்தியாவின் உணர்வுகளுக்கு இனி கட்டுப்பட்டு நடப்போம் என உறுதியளித்து உள்ளனர் எமர்ஜென்சி திரைப்படத்திற்கு ரெட் சிக்னல் கங்கடா ரடாவத் நடிக்கும் எமர்ஜென்சி திரைப்படத்தின் ரிலீஸ் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது சீக்கிய சமூகத்தை தவறாக சித்தரிப்பதாக கூறி இந்த திரைப்படத்தின் ட்ரெயிலருக்கு பஞ்சாப் மாநிலத்தில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது இதனிடையே சென்சார் போர்டில் இருந்தும் கிரீன் சிக்னல் கிடைக்கவில்லை மேலும் சில காட்சிகளை கட் செய்ய கோருவதாக கூறப்படுகிறது இதனால் திட்டமிட்டபடி செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த திரைப்படம் வெளியாகாது என அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி